காலை வணக்கம். உலக புகழ்பெற்ற லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆலயத்தில் நமது பரிக்கல் கிராமத்தில் மார்கழி மாதம் முழுவதுமாக நமது பார்கவகுல நயினார்கள் சமுதாயத்தின் சார்பாக ஒவ்வொரு குடும்பமும் ஒரு நாள் வீதம் 30 முழுமையாக மார்கழி மாதம் முழுவதும் அபிஷேகம் நைவேத்தியம் செய்வதற்காக நமது மூதாதையர்கள் நமக்காக சேர்த்து வைத்த நிலையான சொத்து. இன்று காலை பரிக்கல் லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆலயத்தில் பரிக்கல் தொப்பையா வீட்டு அபிஷேக சிறப்பு ஆராதனை நைவேத்தியம் விநியோகம் செய்யப்பட்டு பெருமானுடைய திருவருள் கிடைக்கப்பெற்று அடியேன் இந்த பதிவை பதிவிடுகின்றேன். ஆகையால் நாம் மூதாதையர்கள் சேர்த்து வைத்த நிலையான சொத்து இது போன்ற பாரம்பரிய கலாச்சார உற்சவம் மற்றும் அபிஷேக வீதங்களை நாம் தொடர்ந்து செய்து வீடு பேறு அடைய எம்பெருமான் பரிக்கல் லட்சுமி நரசிம்ம பெருமானை திருவடி தொட்டு வணங்கி வேண்டி விரும்புகின்றேன்.